வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வேல்டெக் டெக்னாலஜி. ரொம்ப நாள் ஆச்சு செல்ஃபோன் சர்வீஸ் வீடியோஸ் போட்டு. ஸோ செல்ஃபோன் சர்வீஸு கிளாஸஸ் வீடியோன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணீங்க. அந்த வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆச்சு. அடுத்த வீடியோவே வரலன்னு ஏகப்பட்ட பேர் ஃபோன் பண்ணி கூட திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. மன்னிச்சுக்கோங்க இந்த லேட்டாக, இவ்வளோ லேட்டாக வீடியோ பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நம்ம மொக்க போடாமல் டைரெக்டாக கிளாஸுக்குள்ளே போயிடுவோம். ஏற்கனவே வந்து நம்ம ரெசிஸ்டர், கெப்பாசிட்டர், காயிலு, டிரான்சிஸ்டர் இது பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மூணு காம்பனண்ட் பார்த்தோம். இதுக்கடுத்து வந்து diode, இண்டக்டரு, ஃபியூஸு, ஐசி இந்த மாதிரி நாலு காம்பனண்ட் இருக்குது. ஸோ இப்போ வந்து diode என்ன, அதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ அது எந்த மாதிரி பிரச்சனை வரும், நம்ம அதை எந்த மாதிரி வந்து கையாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குறோம். ஸோ இந்த மாதிரி diode தான் நமக்கு வரும் நம்ம மொபைல் போர்டில். இதில் வந்து ரெண்டு டைப் இருக்கும். இதில் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எதுலேயுமே வந்து ரெசிஸ்டர்லேயும் சரி கெப்பாசிட்டர்லேயும் சரி ப்ளஸ் அண்ட் மைனஸே இருக்காது. ஸோ நமக்கு வர டைப்பில் நம்ம அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம எந்த மாதிரி எடுக்கிறோமோ அதுக்கப்புறம் ப்ளஸ் மைனஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆனால் இதில் வந்து ப்ளஸ் மைனஸ் இருக்குது. ஆனோடு கேத்தோடுன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். அதாவது நம்ம எடுக்கிற டயோடில் வந்து ஒரு பக்கம் வந்து ஃபியூஸ் வந்து ஒரு பக்கம் கால் வந்து நீளமாக இருக்கும், ஒரு பக்கம் குட்டையாக இருக்கும். அதுதான் வந்து ஆனோடு கேத்தோடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஸோ அந்த போட்டு பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெக் ஒன்று இருக்கும், ஒன்று பிக் லெக் பெருசாக ஒன்று இருக்கும். இதில் வந்து நம்ம ப்ளஸ் அண்ட் மைனஸ் எப்படி எடுக்கிறோமோ அந்த டைப்பில் தான் வைக்கணும், இல்லைன்னா வந்து ஃபால்ட்டு வரும். ஸோ இது எப்படி ஒர்க்கிங்கில் இருக்கா இல்லை மண்டே போட்டுருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்டிமீட்டரில் இந்த டயோடோட சிம்பிள் வந்து இந்த சிம்பிள் தான். ஸோ இந்த அம்புக்குறி போட்டு ஒரு ப்ளஸ் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த சிம்பிள் ஒரு 10 ஆம்ஸ் இருக்குல்ல, 10 ஆம்ஸ்க்கு கீழே மஞ்சள் கலரில் அம்புக்குறி போட்டு ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து டயோடோட சிம்பிள். அந்த சிம்பிளில் வச்சு நீங்கள் diode செக் பண்ணீங்க அப்படின்னா ஆனோடில் வந்து அதாவது இந்த ஸ்மால் லெக் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆனோடு, பெரிய லெக் வந்து கேத்தோடு. ஸோ அதில் ப்ளஸ் அண்ட் மைனஸில் வந்து சின்னதில் வந்து ரெட் கலரையும் பெருசில் வந்து பிளாக் கலரையும் வச்சு செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரீடிங் காட்டுச்சு அப்படின்னா ஒர்க்கிங்கில் இருக்குது, ரீடிங் காட்டலை அப்படின்னா diode வந்து பொங்கலாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுதான் வந்து டயோடை நம்ம செக் பண்ணி பார்க்குறது. இதெல்லாம் வந்து டயோடோட டைப்ஸு. ஸோ இந்த இத்தனை டைப்ஸில் வந்து டயோட்ஸ்லாம் இருக்குது. நம்ம மொபைலுக்கு யூஸ் பண்ணுறது வந்து இந்த டைப் தான், SMD type diode மட்டும் தான் நம்ம மொபைல் சர்வீஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ டைப்ஸில் வந்து டயோட்ஸ்லாம் இருக்குது, இந்த டைப் டயோட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதுலேயே வந்து இந்த ஃபஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த டைப் diode வந்து நம்ம மொபைல் சர்வீஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். எதுக்கு யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, சைனா மொபைலில் வந்து சார்ஜிங் இஷ்யூ எதுவும் வந்துடுச்சு அப்படின்னா அதோட ப்ளஸ் பாயிண்ட்லேருந்து எடுத்து சார்ஜிங் 3 பின்னு இருக்கும்ல, அதில் வந்து அதில் இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட்டோட இருந்து இந்த டயோடை கொடுத்துட்டு இதிலேருந்து நேராக சார்ஜிங் ஐசியில் வந்து அவுட்புட்டு எடுக்கிற பாயிண்ட்டில் வந்து கொடுத்துருவோம். ஸோ கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து இந்த டயோடை வந்து இந்த லாஸ்ட்டாக இருக்கிற குட்டி diode இருக்குது பாருங்கள், IN4148, IN4007. So இந்த டயோட்ஸை வந்து நம்ம அதிகமாக மொபைல் சர்வீஸில் சைனா மொபைலுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், யூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த டைப் diode வந்து மொபைலில் வரும். இந்த டைப் diode சைனா மொபைலில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா diode ஃபால்ட் என்ன ஃபால்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, diode ஃபஸ்ட்டு working என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி ஒரே பக்கமாக தான் போகும். அதாவது என்ன பண்ணும் அப்படின்னா கொடுக்குற கரண்ட்டை வந்து அடுத்த பக்கம் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்குமே தவிர ரிட்டர்னாக வந்து கரண்ட்டை வாங்கி இந்த பக்கம் கொடுக்காது. ஸோ ரிட்டன் வாங்கி கொடுக்கும், அது ரொம்ப லேட்டாக தான் வாங்கி கொடுக்கும். அதனால் அது வந்து நம்ம என்ன ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா கொடுக்குற கரண்ட்டை ஸ்ட்ரெயிட்டாக தான் கொடுத்துட்டே இருக்கும், ரிட்டன் கரண்ட் வந்து வராது. ஸோ ரிட்டன் கரண்ட் வந்துச்சு அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எதுக்கு எடுத்தாலும் முந்திட்டு சாகிற கெப்பாசிட்டர் இருக்குல்ல, ஸோ அதுதான் வந்து டயோடுக்கு முன்னையும் பின்னையும் இருக்கும் கெப்பாசிட்டரு, அதுதான் அடியாகும். அதிகமாக diode வந்து சார்ஜிங் ஏரியாவில் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா கரண்ட்டு வந்து ரிட்டன் ஆயிடக்கூடாது, வோல்டேஜ் ரிட்டன் ஆயிடக்கூடாது, ரிட்டன் ஆனால் போர்டு வந்து வெடிச்சிடும் அப்படின்ற காரணத்தினால diode வந்து சார்ஜிங் ஏரியாவில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சார்ஜிங் செக்ஷனில் எதுவும் ஃபால்ட் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல diode வந்து நம்ம ஃபால்ட்டு செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு 100க்கு ஒரு 80% வந்து டயோடில் வந்து எந்தவித ஒரு ஃபால்ட்டும் வந்தது கிடையாது. அதனால் நீங்கள் தைரியமாக வந்து diode ஃபால்ட்டு இருக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நீங்கள் போர்டை பிரித்து செக் பண்ணி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி நான் வந்து சும்மா ஒரு பிளேயர் சொல்லி தான் போட்டு விட்றேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் டயோடை பற்றி ஃபுல்லாக கூகுள்லேயும் யூடியூப்லேயும் ஃபுல்லாக தேடி பார்த்து அதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன, அது என்னென்ன வேலை செய்யும் அப்படின்றத ஃபுல்லாக தரவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மொபைல் diode அப்படின்னு போட்டிங்கன்னா எதுவுமே இருக்காது. ஸோ மொபைலை பற்றி மொபைலுக்குள்ள டயோடை பற்றி சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓவராலாக டயோடுன்றது வந்து ஒன்று தான், ஒரே வேலை தான் பார்க்கும். ஏசியை டிசியாக கன்வெர்ட் பண்ணும், கரண்ட் ஃப்ளோ வந்து ஒரே மாதிரி கொடுக்கும், ரிட்டன் கரண்ட் வரவிடாது, ரிட்டன் கரண்ட் வர்றதுக்கு டிலே ஆகும். ஸோ அந்த மாதிரி வேலை தான் பார்க்கும். அதனால் இந்த மாதிரி இருக்கிற தகவல்களை பார்த்துக்கோங்க. ஸோ எனக்கு தெரியாத பல தகவல்களை கூட நீங்கள் கற்றுக்கலாம். அதனால் சர்வீஸில் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக கூட இருக்கலாம். ஸோ டயோடோட ஒர்க்கிங் பிரின்சிபல் இதுதான். டயோடோட ஃபால்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் நம்ம அட்டன் பண்ணுறது. அதனால் நீங்கள் diode போயிருக்குமோ அப்படின்னு நினைக்க வேணாம். ஒருவேளை ரிட்டன் கரண்ட் ஆகுது அப்படின்னா அது வந்து பேட்டரி ஏரியாவில் தான் ரிட்டன் கரண்ட் ஆகும். அந்த இடத்துல அப்படி ஆகும்போது நீங்கள் டயோடை செக் பண்ணி பாருங்கள். diode போயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். diode செக் பண்ணுறது முன்னாடி சொல்லிட்டேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க என்னென்னு. அடுத்த கிளாஸில் வந்து இண்டக்டரு, ஃபியூஸு, ஐசி இதை பற்றி எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ வீடியோ தாமதமாக போட்டதுக்கு மன்னிக்கணும். அடுத்து என்ன சந்தேகங்கள் இருக்குது, எதை பற்றி வீடியோ போடலாம் அப்படின்றத பற்றி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக உடனே வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ விளக்கமாக புரிஞ்சிச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்கள் 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விட்டு போயிருங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல்லை டங்கின்னு ஒரு தடவை அடிச்சுக்கோங்க. நன்றி. Thank you.